இங்க எல்லாம் அந்த இலைகள் எல்லாம் எடுத்து அடுக்குங்கண்ணா, கடை கடன்னு அடுக்குங்கண்ணா. இலைகளை வைங்க, அப்படி வைங்க, வரிசையில வைங்க, வைங்க வைங்க வைங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய்ங்க, நல்லா பின்னாடி போய்ங்க.
ஆமா
ஓகே. ஆமா, இந்த பத்து தலை ராவணன், நம்ம ராவண கரைசல் தான் பார்த்துட்டு இருக்கோம். அவர் எப்படி பவர்ஃபுல்லான ஆளோ அந்த மாதிரி அம்மா இங்க கவனிக்கலாம். உள்ள உள்ள வந்துடலாம், பயிற்சிக்கு வந்துடலாம். அப்புறமேட்டுக்கு அதை பார்க்கலாம். அப்பளம் இருக்குது, மோர் இருக்குது, பாயாசம் இருக்குது, நம்ம போறோம் சாப்பிடுறோம். சரியா? இப்ப என்னன்னா பத்து தலை ராவணன் அவர் எப்படி வந்து பவர்ஃபுல்லான ஆளோ அந்த மாதிரி வந்து இயற்கை விவசாயத்துல பூச்சி விரட்டுகளை இவரும் கொஞ்சம் பவர்ஃபுல்லான. இந்த கரைசலுக்கு இன்னொரு பேரு இருக்குது, என்னது? ராவண கரைசல் தான் இது. என்னதுங்க? ராவண கரைசல். ஓகேவா? சரி, இதுக்கு தேவையான உபகரணம். ஃபர்ஸ்ட் உபகரணம்னா என்னென்ன பொருள் தேவை? இருநூறு லிட்டர், இருபது லிட்டர்ல இருநூறு லிட்டர் கொள்ளல உள்ள ட்ரம் ஒண்ணு, அப்புறம் கலக்கிறதுக்கு குச்சி கொடுங்க, டக்கு டக்குன்னு எடுத்து கொடுங்க குச்சி. அடுத்தது மூடி வைக்க சணல், சாக்கு, அப்புறம் கயிறு கொடுங்க. ஒரு சாக்கு கயிறு கொடுங்க, அங்க இருக்குது பாருங்க. அடுத்தது அடுத்தது ஆனா தண்ணி தண்ணி. அடுத்தது என்ன வேணும்னா தேவையான பொருட்கள். அடுத்தது தண்ணி எடுத்து வச்சா தேவையான பொருட்கள். தேவையான பொருட்கள் என்னன்னா பத்து இலைகள், அதை அப்புறம் பார்க்கலாம். அடுத்தது
புகையிலை,
மஞ்சள், இஞ்சி,
இஞ்சி,
பச்சை மிளகாய், பூண்டு,
இஞ்சி, இஞ்சி எவ்வளவு?
பச்சை மிளகாய்
அரை கிலோ இஞ்சி, அரை கிலோ புகையில
பூண்டு அரை கிலோ,
ஒரு கிலோ, அரை கிலோ,
ஒரு கிலோ பச்சை மிளகாய் எவ்வளவு?
அரை கிலோ.
ஓகே. அடுத்தது கோமியம்
அஞ்சு லிட்டர், இருபது லிட்டர்.
இருபது லிட்டர், மறக்க தூக்கத்துல ஏமா
கரெக்டா இருக்கு, அதெல்லாம் கவனம்.
சரியா? இருபது லிட்டர் கோமியம். அடுத்தது மஞ்சத்தூள் எவ்வளவுங்க?
மஞ்சத்தூள். இருபது, இருநூறு கிராம்.
ஆமா, எவ்வளவு? இருநூறு கிராம். அடுத்தது
பெருங்காயம்.
பெருங்காயம்.
ம், பால் பெருங்காயம்.
பால் பெருங்காயம்.
வைக்கிறோம்.
பால் பெருங்காயம்.
ஏங்க ரசம் வச்சு விட்டு போயிருவீங்களா இருக்குதா? அதாவது வந்து பால் பெருங்காயம். சரிங்களா? இதை வந்து தூளா நறுக்கி எடுத்துக்கணும். சரியா?
நீங்க கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்ல வச்சேன்னா தான் எது யூஸ் ஆகுது.
ஆமா பாருங்க, பிரியாணிக்கு
ஆ,
பசி இருக்கும் எனக்கு, பிரியாணி
அதான் வருது, அதுக்கே அரைச்சிடலாம்.
இப்ப வந்து நம்ம செய்முறை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இது ஒரு எப்படி சொன்னாங்க, எத்தனை நாள் ப்ராசஸ் சொன்னாங்க?
முதல் நாள் புகையில வந்து முத நாளே ஊற வச்சு
ஆ, அப்புறம் அடுத்தது
அரைச்சிக்க சொன்னாரு. அரைச்சிக்க சொன்னாரு, தனித்தனியா தான் அரைக்க.
நம்ம இப்படி எப்ப த- எப்படி தயார் பண்ண போறோம்னா, முதல்ல வந்து இரண்டு கிலோ சாணம். அதை மறந்துட்டீங்களே?
ஆமா, சாணம் ஆமா.
மறந்துட்டீங்களா இல்லையா? சாணம். அப்ப அதுல என்ன பண்ணணும், இரண்டு கிலோ சாணம் கரைச்சி ஊத்தணும். எடுங்கம்மா, டக்குன்னு எடுங்க எடுங்க. அதுல சாணம் ரெண்டு கிலோ கரைச்சி ஊத்துங்க. ஒரு தட்டுல ரெண்டு கிலோ எடுத்துங்க. நான் வந்துங்க.
ஐயா இதை கட் பண்ணலாமா? டைம் ஆகும்.
இல்லை ஆகல, டைம் ஆகல அப்புறம்.
ஆமா, ரெண்டு கிலோ சாணம் கரைங்க ஒருத்தர். இங்க பாருங்க, அடுத்தபடியா நம்ம என்ன பார்க்க போறோம்னா தலைகள், பத்து வகையான தலைகள். என்னென்ன வகையா சொன்னோம்?
கசப்பு தன்மை,
கசப்பு தன்மை,
கசப்பு தன்மை, பால்,
உடைத்தால் பால் உடையக்கூடியது, உடைத்தால் பால் வடியும்,
இங்க பாருங்க, ஆடு தின்னாத இலைகள், கசப்பு தன்மையுடைய
இலைகள்,
தன்மை இலைகள், வாசனை உள்ள இலைகள்,
இலைகள், வாசனை வரக்கூடிய இலைகள், நாற்றம் அடிக்கக்கூடிய இலைகள்,
இலைகள், இலைகள்,
இலைகள் இலைகள்
அடுத்தது பால்.
பால் வரக்கூடியது.
அஞ்சு வகையாச்சா?
அஞ்சு வகை.
இந்த அஞ்சு கேட்டகிரியில ரெண்டு ரெண்டு கிலோ எடுத்தா போதும், பத்து கிலோ ஆச்சு.
ஆமாம்,
இப்ப இங்க பாருங்க, இலை எது பாருங்க, அது என்ன கொய்யா, என்ன வாசனை வரும்.
கொய்யா இலை, மா இலை,
இது என்ன அரளி, என்ன பால் வரும்.
பால் வரும்.
ஓகே, பப்பாளி பால் வரும்.
பால்
ஓகே, வேப்ப இலை இருக்குமேங்க, வேப்ப இலை கசப்பு வரும்.
ஆ, அது கசப்பு கசப்பு.
புங்கன் கசப்பு தன்மை தான். அப்ப இதுல வந்து என்னது, நம்ம ஒரு நாற்றம் அடிக்கக்கூடிய இது வந்து என்னன்னா நொச்சி, அது வாசனை. இந்த பீனாரின்னு சொல்லுவோம் இல்லையா, பீனாரி.
ஆமா,
அப்படி இல்லைன்னா வந்து நம்ம இந்த
குமுட்டி,
ஊமத்தை.
ஊமத்தை சொல்லுவோம் இல்லையா, ஊமத்தை ரொம்ப ரொம்ப
ஊமத்தை, குமுட்டி.
நல்லது.
ஆஹ் அதெல்லாம் இருக்கு. அப்ப இந்த ஊமத்தை, அதுக்கப்புறமேட்டுக்கு பாத்தீங்கன்னா புங்கன், வேப்ப இலை, பப்பாளி, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஸ்பெசிஃபிக்கா சீத்தா இலை, இதெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு வகையான இலைகளை சேர்த்தீங்கன்னா ரிசல்ட் சூப்பரா இருக்கும். இது மறக்காம இருந்துச்சுன்னா சேர்த்துக்கணும், இல்லைன்னா மற்ற இலைகள்லாம் எது வேணாலும் இருக்கு. இப்போ பத்து இலைகள் இங்க வச்சிருக்கோமா, அந்த வகைகள்ல வச்சிருக்கோமா, இதை வந்து தூள் தூளா தூளா நறுக்கணும். நல்லா பார்த்து நறுக்குங்க, நல்லா தூள் தூளா நறுக்குங்க. எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நறுக்குங்க போதும்.
மொத்தத்தையும் நறுக்க மாட்டாங்க.
அண்ணா சாணியை ஊத்தியாச்சுங்களாங்க? சாணியை கரைச்சி ஊத்துங்க.
போதும், நல்லா
அண்ணா
போதும் போதும்.
கரைச்சி ஊத்துங்க. அண்ணா பக்கத்துல தண்ணி எடுத்து கொடுங்க, பக்கெட்ல தண்ணி எடுத்து கொடுங்க.
என்ன தள்ளுங்க.
அண்ணா கீழே கேட் வால் ஆஃப் பண்ணிருக்கான்னு பாத்துங்க, எல்லாம் போய்கிட்டே இருக்க போகுது, நம்மளுக்கு தெரியாம. ஏன்னா நாங்க ஊத்துறோம் நிக்கவே இல்லை, போய்கிட்டே இருக்குன்ட்டு நிறைய பேர் இப்படி மறந்துருவீங்க அவசரத்துல. கேட் வால் ஆஃப் பண்ண மறந்துருவீங்க, அது மறுபடியும்
கண்ணில் அடிக்க போகுது பார்த்து.
ஆமாம், பால் கலக்க பால் கலந்து
வயலுக்கு போயிடும், லூசாவே.
சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ணா
அடுத்தது கோமியம்.
பொறுமையாக வெட்டுண்ணா.
கண்ணில் பட போகுதுண்ணா பால்.
அண்ணா அங்கேயும் பாத்துங்க, கோழி கோமியம். ஆ அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க போதும். ஆ ரொம்பலாம் கொடுக்காதீங்க. ஓகே, அடுத்தது கோமியத்துக்கு அடுத்தது இஞ்சி எங்க, இஞ்சி எடுங்க.
கோமியம் இங்கே எடுத்து அங்கே எடுத்துன்னு வா, அங்கேயே வைக்கிறேன், எடுத்துகிட்டு வா.
நான் வந்து கொஞ்சம் ஆமா இஞ்சி போடுங்க.
ஆமாம், ஆ ஆ இஞ்சிப்பா அரை கிலோ.
எவ்வளவு போடணும் இஞ்சி? அண்ணா கொஞ்சம் தான் போடுங்க.
ஆ போதும்பா, போதும், நகர்ப்பா நீ அப்படியே.
இப்ப என்ன போட்டாரு? பூண்டு போட்டிருக்காரு, இஞ்சி இல்ல.
ஆ பூண்டு போட்டு ஆ போடு.
அடுத்தது இஞ்சி
அரை கிலோ அள்ளி போடுப்பா கொஞ்சம்.
போடுப்பா. அரை கிலோ போதும்பா.
ஆ போதும் போதும் விடுப்பா,
என்னப்பா யாப்பா பிரியாணி வேலைக்கு போயிரு, யாப்பா அடிச்சு அவுத்துரு யாப்பா.
அடிச்சிட்டு இருக்கு. ஆ பச்சை மிளகாய் அரை கிலோ, அரை ஒரு கிலோ.
ஆ பச்சை மிளகாய் எவ்வளவு போடணும்? ஒரு அரை கிலோன்றது ஒரு கிலோ வரையும் சேர்த்துக்கலாம்.
ஆ ஒரு கிலோ. ஆ ஆ போதும்பா போதும்பா.
சரி, அரை கிலோ மினிமம், ஒரு கிலோ வரையும் போட்டுக்கலாம். போட்டுங்க. ஓகே. ஆமா, அடுத்தது இதெல்லாம் வந்து ஆனா இது எல்லாமே இந்த கரைசலுக்கு தயார் பண்றதெல்லாம் இடிச்சு எடுத்தா சிறப்பு, புரியுதுங்களா?
ஆ வந்து
இடிச்சு எடுத்துக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் மிக்சியில போடாதீங்க, இல்லை உரல்ல ஆட்டி எடுத்துக்கங்க.
ஆ சூட்டு
அடுத்தது என்ன போடணும்?
புகையிலை,
ஆமா, புகையிலையை போட்டுக்கலாம்.
காய்ச்சணும் நம்ம
அடுத்தது மஞ்சத்தூள் எவ்வளவு?
மஞ்சள்
இரநூறு கிராம்.
இரநூறு கிராம்.
இரநூறு கிராம் மஞ்சத்தூள் போட்டாச்சு. அடுத்தது பால் பெருங்காயம் போட்டாச்சா?
பால் பெருங்காயம்.
அண்ணா இதெல்லாம் எடுத்துக்கோங்க.
எட்டை எடுத்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குன்ட்டாரு.
பால் பெ- நாட்டு மருந்து நாட்டு கடையில் கிடைக்கும். நாட்டு மருந்து கடை.
நாட்டு மருந்து கடையில்.
நவருங்க
அது கிடையாது, பால் பெருங்காயம்.
அண்ணா இங்க கவனிங்க, முடிவுக்கு வந்தாச்சுங்க. நவருங்க அண்ணா, நவந்து நில்லுங்க.
அண்ணா
இப்ப என்ன பண்ண போறோம்? இலைகளை. இப்ப இதுல ஒரு டெக்னிக் இது இருக்கு. இப்ப இலைகளை அப்படியே வாரி போட்டா கதை கதைன்னு கிடக்கும் இல்லையா? இதே வந்து நம்ம வெங்காய சாக்கு இருக்கு இல்ல, வெங்காய சாக்கு இல்லைன்னா அந்த மாதிரி சாக்கு வகை கொஞ்சம் நல்லா இருக்கும் பாரு. அந்த சாக்குல இந்த இலைகளை பூரா எடுத்து உள்ள அமுக்கி கட்டி உள்ள இறக்கிட்டு மேல ஒரு கல்லோ ஏதோ ஒன்று வெயிட் வச்சு விட்டீங்கன்னா நம்மளுக்கு தேவை இலையை வந்து மக்கி எசன்ஸ் தான் தேவை. அப்ப நீங்க சுத்திலையும் கலக்கி விடுவீங்க. மூட்டை சுத்தி கலக்கும் போது என்ன ஆகும்னா உள்ள போய் போசா அது க கரைஞ்சி கரைஞ்சி வந்துக்கும். புரியுதுங்களா? அப்ப வடிகட்டுறது எளிமையா இருக்கும். வடிகட்ட சிரமப்பட தேவையில்லை. இல்லைன்னா வெறும் இலையா நிற்கும். வடிகட்ட ரொம்ப சிரமப்படணும். அப்ப இந்த மாதிரி பண்ணி என்ன பண்ணலாம்?
சாக்குல
ஆமா, இப்ப நம்ம கிட்ட சாக்கு இல்லாததுனால போதுங்கண்ணா. அண்ணா போதும், இதை நினைச்சுக்கலாம்.
போதும் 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 விடு.
இதை அப்படியே வாரி உள்ள இறக்குங்க. இப்ப பத்து இலைகளை உள்ள போட்டாச்சு. போட்டுருங்கண்ணா.
எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் நறுக்கு, மொத்தத்தையும்
உங்கட மொத்தம் நறுக்கி சொல்லிட்டாரு.
மொத்தத்தையும் நறுக்கிட்டாரு. எல்லாம் நான் விட மாட்டேன்டா, இன்னைக்கு எல்லாம் நறுக்கிதான் தீருவேன்னு சொல்லி பத்து இலையும் போட்டு கடை கடை கடைன்னு வெட்டி தள்ளிட்டாரு.
நான் கத்தி வரேண்ணா.
போடுங்க. என்ன அங்க ஒரு ரவுண்டு போய்கிட்டு இருக்குமா இருக்குது.
டைம் ஆயிடுச்சு சார், பசி.
சரி, ஓகே ஓகே, சரிங்களா? போட்டிங்களா? ஓகே. இப்போ இதுல தண்ணியை ஊற்றிடுங்க. எவ்வளவு தண்ணி ஊற்றணும்?
நூற்றி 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 ஐம்பதுல.
நூற்றம்பது லிட்டர் தண்ணி ஊற்றிடுங்க.
நூற்றி ஐம்பது.
ஆமா, நூத்தி ஐம்பது. ஆ, இப்ப கலக்கி விடுங்க.
கோமியம்
கோமியம் இல்ல, கோமியம் ஊற்றியாச்சு. ஆ, தண்ணியை ஊற்றிட்டு ஒரு கலக்கு கலக்கி விடுங்க.
ஆ
ஓகே, அந்த ஜக்கில் எடுத்துருங்கண்ணா, ஜக்கில் எடுத்துருங்க. ஓகே, கலக்கி விடுங்கண்ணா. என்ன பண்றோம்? நல்லா ஐம்பது ஒரு நிமிஷத்துக்கு கலக்கி விடுறோம்.
கிடையாது.
கலக்கி விட்டாச்சு. ஆக்சுவலி இன்னும் தண்ணி ஊற்றணும். தண்ணி இருக்கா? தண்ணி கொஞ்சம் ஊத்துங்கண்ணா. இன்னும் கொஞ்சம் தண்ணி கொடுங்கண்ணா. எடுத்து ஊத்துங்கண்ணா. ஆ, ஊத்துங்க ஊத்துங்க. தண்ணி ஊத்துனாதான் உங்களுக்கு அந்த வாசனை போதுங்கண்ணா. கலக்குங்கண்ணா. இப்போ கலக்குங்க. இப்போ மிதக்கு தான் செய்யும். மிதக்குதா?
ம் எதுக்கு?
எல்லாம் எல்லாம் மேந்துக்கிட்டே இருக்கு. நீங்க எவ்வளவு தண்ணி ஊத்துனீங்கனாலும் மேலே என்ன வரும்?
ம்
மேந்துட்டே போகும். நான் சொன்ன சாக்கில் போட்டீங்கன்னா ரொம்ப எளிமையாக நடக்கும். சரிங்களா? ஓகே. இப்போ இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு கட்டிட்டு எவ்வளோ நாள்ல தயாராகும்? ஆமா, எத்தனை நாள் வரையும் வச்சுக்கலாம்?
இருபத்தி ஒரு நாள்.
ஓகே, த்ரீ மந்த் வச்சுக்கலாம். சரிங்களா? இது நீங்க பராமரிப்பு நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து இருபத்தோரு நாள்ல தயாராகி நாற்பது நாள் வரையும் கொண்டு போகலாம். தயாராகிறதுக்கே எடுத்துக்கும். நல்லா அது இலை மக்கி மக்கி உள்ள விழுந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது இதை வந்து மூணுல இருந்து ஆறு மாதம் வரையுமே வச்சுக்கலாம். மூணுங்கிறது மினிமம் உங்களுக்கு சொல்ற கணக்கு. பராமரிப்பு சரியில்லைன்னா அது கெட்டு போயிடும். ஆறு மாதம் வரையுமே நீங்க வச்சுக்க முடியும். மூணு டு ஆறு வரையும் போய்க்கலாம்.
பராமரிப்புனா இந்த
ஈரம் ஈரம் படாம வச்சிருக்கணும், நிழல்ல வச்சிருக்கணும், ஈரம் படாம வச்சிருக்கணும்.
ஆனா அப்படியே இருக்கணும். எப்ப தேவையோ எப்ப தேவையோ அப்ப மட்டும்தான் வடிச்சுக்கணும்.
தேவையோ அப்போ மட்டும் எடுத்துக்கணும்.
சரிங்களா? சரி. ஆனா இது வலிச்சுலாம் அப்படியே தான் இருக்கும்.
மாற்றக்கூடாதுங்க, அப்படியே இருக்கும், மாற்றக்கூடாது.
காலை மாலை இரண்டு வேளையும் கலக்கி விடணும்.
கலக்கி
இது வந்து எப்ப கொடுக்கணும்?
இருக்கிற நாள் வரைக்கும் கலக்கு.
இப்ப இதுதான் முக்கியமான இது. வளர்ச்சி ஊக்கி வளர்ச்சி ஊக்கிகள் எப்ப கொடுக்கணும்?
நாற்பத்தெட்டு நாளைக்கு
காலை நேரங்கள்ல கொடுக்கணும். சரிங்களா? யான்னு கேட்டா வளர்ச்சி ஊக்கிகள் எல்லாம் போட்டோசிந்தசிஸ், செடி எடுத்து போட்டோசிந்தசிஸ் பண்ணும். அதாவது ஒளிச்சேர்க்கை பண்ணி செடியோட வளர்ச்சி நிலையை கொண்டு வரும். பூச்சி விரட்டிகள் என்ன பண்ணும்? நீங்க இதுல புகையில சேர்க்குறீங்க, வேப்பங்கொட்டை சேர்ப்பீங்க, இதெல்லாம் நிறைய இருக்கும். அப்ப அதை போய் நீங்க வெயில் நேரத்துல அடிச்சீங்கன்னா ஆல்கலாய்ட்ஸ், பிளவனாய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய கெமிக்கல் பாண்டிங் அதுல இருக்கும். அது எல்லாம் வெயில்ல என்ன நடக்குன்னா உங்களுக்கு பாண்டிங் எல்லாம் உடைய ஆரம்பிச்சு அது சரியான ரிசல்ட் வராது. அப்ப என்ன பண்ணணும்? காலை நேரங்கள்ல வளர்ச்சி ஊக்கியும் மாலை நேரங்கள்ல பூச்சி விரட்டிகளையும் தெளிக்கணும்.
காலையில்
அப்ப பூச்சி விரட்டிகளை மாலை நேரத்துல தெளிச்சிட்டோம்னா நல்லா இலையில சொதந்து அப்சர்வ் ஆகி உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும்.
நைட்டு வந்து ஸ்ப்ரே தான் பண்ணணும்.
இந்த டெக்னிக்லாம் தெரியாம பண்ணி தான் நிறைய வந்து ரிசல்ட் இல்லாம போறது. கிளியருங்களா? இந்த மாதிரி பூச்சி விரட்டி. ஓகே, இதுல ஏதாவது சந்தேகம்? இது எவ்வளவு டேங்க் போட்டு அடிக்கணும்?
பத்து லிட்டர் ஃபஸ்ட் டைம் வந்து பத்து பத்துக்கணும்.
ஆமா, அதை நீங்க பண்ணிக்கிங்க. சரிங்களா? இளஞ்செடிகளா இருந்தா நானூறு எம்எல் மட்டும் கொடுங்க. இளஞ்செடிகளுக்கு நானூறு எம்எல் இருந்து அரை ஐநூறு எம்எல் மட்டும் கொடுங்க.
நானூறு
இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? சந்தேகம் இல்லடா.
இப்போ இலையை போட்டு எப்படி கண்டிட்டோம் சார்? ஏதாவது மூட்டையை வச்சு போடும்போது மூட்டையோட சேர்த்து கிண்டணுமா?
மூட்டையை சுத்தி கிண்டணும். மூட்டை சின்ன மூட்டையா தான் போடணும். வால் மூட்டையா சின்ன மூட்டையா போடணும். நீங்க மூட்டை அடைக்கிற அளவுக்கு போட்டீங்கன்னா உள்ள கிண்டவே முடியாது.
போட்டோம். ம் கண்டிப்பாக.
கரெக்டான கொஸ்டின் தான். அடுத்தது
பால் சைஸில் போட்டோம். இந்த மாதிரி இல்லை, நீட்டில் லென்த்தில் போட்டுருங்க.
வாசனை இழுக்குது எனக்கு, நீங்க டக்குன்னு சொன்னீங்கன்னா முடிக்கலாம். ஓகே இல்லையா? இதுல ஏதாவது சந்தேகம் இருக்குதா?
இல்லை சார்.
ஓகே, இவ்வளவுதான். நீங்க வந்து இது முக்கியமான ஒரு செய்முறை பண்ணி பார்க்க வேண்டியது.
இது செடிக்கு மேலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணலாம்ல சார்?
தாராளமா பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம்.
சின்ன செடி தான், வாழை செடியெல்லாம் சின்னதாக இருக்குது.
இது அனைத்து வகையான பூச்சிகள், அனைத்து வகையான பூச்சி புழு இதெல்லாம் கட்டுப்பாடு கட்டுக்குள்ள கொண்டு வரும்.
முதல்ல நாங்கள் வாழை செடி தான் போடணும்.
அனைத்து வகையான
எல்லா பயிருக்கும் எல்லா பயிருக்கும்.
எல்லா பயிருக்குமே காமனான ஒண்ணு.
பப்பாளியில மாவு பூச்சி வருதுல்ல.
வெள்ளைப்பூச்சிக்கு த்ரீ ஜி கரைசல் சொல்லுவாங்க, இதுவும் கேட்கும். அடுத்து த்ரீ ஜி கரைசல் சொல்லுவாங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே, சரி, போய் எல்லாம் உணவருந்திட்டு குயிக்காக உள்ள போங்க.